நீங்கள் இந்த காணொலியில் பார்க்குறது கதலி வாழை நடவு செஞ்சிருக்க வயல். இது சம்மந்தமாக ஏற்கனவே நிறைய காணொலிகள் பதிவிட்டிருக்கேன். முக்கியமாக காலை நேரத்தில் பனித்தண்ணியோடு பதிவு பண்ணும் பொழுது வாழையை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். மொத்தமாக இந்த வயலில் 800 வாழை நம்ம பயிரிட்டிருக்கோம். அதாவது 80 சென்ட் பரப்பளவில் 800 வாழை. இது 4வது மாதம். இந்த சமயத்தில் நிறைய பாஸ்பரஸ் நிறைந்த உரங்கள் தேவைப்படும். தண்டுகள் ஊக்கமாக வளர்கிறதுக்கும் வேர் வளர்ச்சி நன்கு அமையிறதுக்கும் அந்த பாஸ்பரஸ் உதவும். இந்த சமயத்தில் நம்ம சாம்பல் சத்தும் கொடுக்கணும். அப்போ தான் அதிக எடை கொண்ட காய்கள் எண்ணிக்கையும் அதிகமாக கிடைக்கும். இனி மண் அணைக்கணும். இன்னொரு 4 நாட்களில் 2 வாழை மரங்களுக்கும் இடையில் வேர்கள் நல்ல வெளிப்புறமாக வளர துவங்கும். இதற்கு முன்னரே நம்ம இடையில இருக்கிற மண்ணை அப்படியே எடுத்து மரத்தை சுற்றி குவியலாக செய்யணும். அதற்கு டில்லர் தான் பயன்படுத்துவோம். அப்போவே இந்த களைகள் எல்லாத்தையுமே நம்ம அப்படியே ஓட்டி மண்ணுக்கு உரமாக்கிடலாம். கூடவே என்னென்ன உரம் வைக்கிறதுங்கிறதையும் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளேயே பதிவு செய்கிறேன்.